Jai Varahi, Jai Jai Varahi. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.
நமசிவாயம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. எல்லாரும் சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். அன்னை வாராகியினுடைய நல்லருள் திருவருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஏன்னா இன்னைக்கு நிறைய மக்கள், நிறைய குடும்பங்கள் ஒரு உயர்ந்த சூழ்நிலையில் உயர்ந்த நிலையில் வாழக்கூடிய குடும்பங்கள் கூட ஒரு சில நேரங்களில் தேவையில்லாத மனக்குழப்பங்கள், மன கஷ்டங்கள் இருக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாருமே வாராகியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அன்னை வாராகி அவங்களுக்கு பல வகையிலும் நான் சொல்கிறது எந்த அளவுக்கு நீங்கள் உணர முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு பெரிய மனிதர்கள் கூட, பெரிய தொழிலதிபர்கள் கூட ரொம்ப சிவபக்தர்களாக இருப்பாங்க, ரொம்ப பெருமாள் பக்தராக இருப்பாங்க. சிவனை தவிர வேறு எதுவுமே வணங்க மாட்டாங்க. நானும் அப்படித்தான் இருந்தேன். ஸோ அந்த மாதிரி அன்பர்கள் கூட இப்பொழுது ஒரு பிரச்சனைன்னு வந்தோடனே வாராகி முடிச்சு கொடுக்குறாங்கன்னே ரொம்ப நம்புகிறாங்க. அதே போல் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பான முறையில் அமையட்டும். முதல் மாதம் ஜனவரி மாதம், ஜனவரி மாத ராசி பலனை தான் நாம் உங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ இந்த சொல்லக்கூடிய ராசி பலன்கள் அப்படியே உங்களுக்கு வருடம் முழுவதும் சுப பலனாக மனமகிழ்ச்சியோடு, மன நிம்மதியோடு, எந்த விதமான தொந்தரவுகளும் இல்லாமல், அதே சமயத்தில் ஒரு வளர்ச்சி உள்ள ஆண்டாக உங்களுக்கு அமைய வேண்டும் என்று நான் என்னுடைய பராசக்தியாக இருக்கக்கூடிய வாராகியை பிரார்த்திக்கிறேன். ஜெய் வாராகி. ஜனவரி மாதத்தை பொறுத்தவரையிலும் மேஷ ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய காலபுருஷனுக்கு முதல் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் கடகராசியில் இருக்கின்றார். அதில் இதுவரை நம்ம செவ்வாய் பகவான் அதிச்சாரம் அடைஞ்சு நம்ம பார்த்தது இல்லை. ஆனால் இந்த மாதம் மிதுனத்துக்கு போயிட்டு திரும்பவும் கடகத்துக்கு வர்றார். செவ்வாய் அஸ்தங்கமாகி நம்ம பார்த்துருப்போம். ரொம்ப ரேர் வக்ரமாகி பார்க்கறது. புதுசாக இப்போ அதிச்சாரத்தையும் நம்ம பார்க்குறோம். அப்போ காலபுருஷனுக்கு முதல் கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் கடகத்திலும், ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடு சூரிய பகவான், நவ கிரகங்களுக்கு தலைவனாக விளங்கக்கூடியவன், மகர ராசி மற்றும் கும்ப ராசியிலும் அதே சமயத்துல ஒரு முக்கியமான கிரக சேர்க்கை இங்க நடக்க போகுது. ஒரு முக்கியமான கிரக சேர்க்கை இங்க நடக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா சூரியன், சுக்கிரன், சனி.
ஜனவரி ஒரு 16 தேதிக்கு மேலே எப்போ வந்து உங்களுக்கு தை மாதம் பிறக்குதோ அப்போது கும்பத்துக்கு உங்களுக்கு வந்து சுக்கிரன் மேலே போயிடுறார், சனியோடு சேர்ந்து கொள்கிறார். அப்போ இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை அது வந்து ஒரு அபரிமிதமான ஒரு வளர்ச்சி. சனியும் சுக்கிரனும் பகை கிரகங்கள், ஒன்றுக்கு ஒன்று பிடிக்காது. சனியுடைய கும்பராசி வீடு சுக்கிரனுக்கு பகை வீடு. ஆனாலுமே கூட இங்க அந்த சனி சுக்கிரன் சேர்க்கை, அதே போல ராகு சுக்கிரன் சேர்க்கை இந்த ஜனவரி மாதத்தில் ஏற்படுகிறது. இதெல்லாம் வச்சு தான் நாம் உங்களுக்கு பலன் சொல்ல போறோம். அப்போ அதே போல ராகுவும் கேதுவும் எப்பொழுதும் போல உங்களுக்கு மீனம் மற்றும் கன்னி ராசியில் அமைந்திருக்கிறார்கள். பொதுவாக இந்த வருடம் முழுவதும் 12 ராசி அன்பர்களுக்கும் மிக சிறப்பான முறையில் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது எல்லாம் நினைத்தபடி நடக்க போகுது. எத்தனையோ தொந்தரவுகள் அது வாழ்க்கையில் ஏற்படுது, இடர்பாடுகள், போட்டி பொறாமைகள், தொழில் சார்ந்து அல்லது உத்தியோகம் சார்ந்து வருமானம் சார்ந்து நிறைய போட்டி பொறாமைகள் இருக்குமேயானால் அந்த தொழில் சார்ந்து வருமானம் சார்ந்து இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் எல்லாம் தானாக விலகும். இப்போ எனக்கு கூட ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், எனக்கு ஒரு போட்டி பொறாமை இருக்கு அப்படின்னு வச்சுப்போமே. தொடர்ந்து ஒரு 10 ஆண்டுகளாக அல்லது ஒரு 3 ஆண்டுகளாக எத்தனையோ ஒரு இடர்பாடு ஏற்படுதுனாக்கா அது கால நேரத்தில் ஒப்படைச்சிரும். முடிஞ்சவர்களும் நம்ம அதுக்கு போராடுவோம். போராடிட்டு நான் வெளியில் வந்து அப்படி பார்த்து நிச்சயமாக இந்த பிரச்சனை நம்மளை விட்டு விலகும் அப்படின்னு நான் நினைக்கின்ற பொழுது எனக்கு தெரியாமலே, என்னை அறியாமலேயே என்னை விட்டு அந்த பிரச்சனை விலகிடும். யார் பிரச்சனை பண்ணுறாங்களோ அவங்க விலகி போயிடுவாங்க. யார் பிரச்சனை செய்கிறார்களோ அந்த எதிரியானவர் தானாகவே இடத்தை காலி பண்ணிட்டு போயிடுவார். அப்படி ஒரு மிகப்பெரிய வரத்தை அன்னை வாராகி கொடுத்திருக்கிறார். அதே போல உங்க அனைவருக்குமே கூட இப்பொழுது ஏதேனும் அந்த எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமேயானால் தேவையில்லாம அதர்மமாக தங்களை துன்புறுத்துவார்களே ஆனால் அவங்க மாதிரி அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் தானா விலகி நிலையான நிம்மதி கிடைக்கக்கூடிய அற்புதமான வருஷமாகவும் இந்த அடுத்து வரக்கூடிய 12 மாதம் உங்களுக்கு அமைய போகுது. இந்த மாதத்துடைய ஹைலைட்டே பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, சூரியன் சனி சுக்கிரன் சேர்க்கை, ராகு சுக்கிரன் சேர்க்கை மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையப் போகிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு வாருங்கள் அன்பர்களே, ஜனவரி மாத ராசி பலனை பார்த்து விடுவோம். அன்பார்ந்த mesha rasi அன்பர்களே, mesha rasi அன்பர்களே, இந்த mesha rasi அன்பர்களே, ஜனவரி மாதம் அற்புதமான மாசம்.
உங்க ராசிக்கு தொழில் ஸ்தானம் சிறப்பா இருக்கு. உங்க ராசிக்கு தொழில் ஸ்தானம் மகரம். அதுல 5ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் 10ஆம் இடத்திலே அமைகிறார். இது ஒரு அற்புதமான யோகம். மேஷ ராசியை பொறுத்தவரையிலே 5ஆம் அதிபதி 10லே தொழில் ஸ்தானத்தில், அது கர்மஸ்தானம்ங்கிறது வேறு, சனி பகவானுடைய வீடு என்பது வேறு. ஆனால் 10ஆம் பாவகம் ஜீவனம், உயிர் வாழ்வதற்கு வருமானத்துக்கான ஒரு பாவகம். அப்போ மேஷ ராசிக்கு 5ஆம் அதிபதி 10லே அமைந்து அந்த 10ஆம் அதிபதியோடு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்கிறார். இது ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அந்த 10வது வீட்டுல 2 7 கூடிய சுக்கிரனோடு இணைகிறார். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. மேஷ ராசி அன்பர்களே, நீங்கள் எல்லாம் அதிர்ஷ்டசாலிகள். நீங்கள் எல்லாம் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிகள். அற்புதமான ஒரு மாசம். இந்த வருஷம் தொடங்குறதே உங்களுக்கு ரொம்ப கோலாகலமா சந்தோஷமா. நான் இப்பதான் அந்த எதிரிகளுடைய தொந்தரவுகளை பற்றி எல்லாம் ஒரு 5 நிமிஷம் பேசியிருந்தேன். ஏன்னா இது முதல் மாசம், நான் பேசிதான் ஆகணும். உங்களோட பேசுறது, உங்கள்கிட்ட பேசாம நான் வேற யார்கிட்ட பேச போறேன்? என்னுடைய பேச்சை கேட்பதற்காகவே உலகம் முழுவதும் எங்கெங்கிருந்தோ என்னுடைய அன்பு தெய்வங்கள், நீங்க தான் என்னுடைய முதல் தெய்வம். ஆகையினால இந்த ஜனவரி மாசத்தை பொறுத்தவரையிலே மேஷராசி என்பர்களை நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள். சார், 10ஆம் பாவம் 5ஆம் பாவம் 2ஆம் பாவம் வேலை செய்து 2 5 10 வேலை செய்யுமே ஆனால், திரிகோண தொடர்பிலே இருந்து 2 5 10 வேலை செய்யுமே ஆனால் அற்புதமான ஒரு பணயோகம் தனயோகம் ஏற்படும். இன்னைக்கு மேஷராசிக்கு என்ன பிரச்சனை? பண பற்றாக்குறைதான் பிரச்சனை. சிறு வியாபாரிகளாக இருந்தாலும், சிறு குழந்தையாக இருந்தாலும், அல்லது வேலை செய்பவராக இருந்தாலும், உத்தியோகத்துக்கு ஜாப்ல இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும், அரசு அதிகாரிகளாக இருந்தாலும், கவர்மெண்ட் உத்தியோகமாக இருந்தாலும், காவலாளியாக இருந்தாலும், காவல்துறையாக இருந்தாலும், IAS ஆக இருந்தாலும், அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், அதிகாரத்தில் உயர்ந்தவர்களாக இருந்தாலும் பணப்பற்றாக்குறை. தமிழ்நாடு அரசு என்ன சொல்லுது? பணம் இல்லைங்க, கஜானால பணம் இல்லைங்க. அப்ப அரசாங்கத்துக்கு பணப்பற்றாக்குறை இருக்கு இல்லையா? அப்ப அதை போல காலபுருஷனுக்கு முதல் ராசியாக விளங்கக்கூடிய எனதருமை மேஷ ராசி அன்பர்களே, ஒரு நல்ல நேரம் துவங்குகிறது.
ரொம்ப சந்தோஷமா இந்த வருடம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. இனி இந்த வருடம் முழுவதும் நீங்கள் தான் ராஜா. You're the king or you're the king maker. நீங்கள் ராஜாவாக இருப்பீர்கள் அல்லது ஒரு அரசவையை ஏற்படுத்தக்கூடிய தீர்மானிப்பவராக நீங்கள் இருப்பீர்கள். சார், அப்படின்னா எனக்கு பர்சனலாக இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கே, எனக்கு பர்சனலாக இந்த மாதிரி எனிமீஸ் ஒரு எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்கே, ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கே, அல்லது எனக்கு மிகப்பெரிய வம்பு வழக்கு எனக்கு முன்னாடி பெரிய ஆயுதமாக இருந்துகிட்டு இருக்கே, இதை நான் எப்படி சரி செய்வது? ஒன்றும் கவலைப்படாதீங்க மேஷ ராசி என்பர்களே, அதற்கெல்லாம் பரிகாரம் உண்டு. உங்க முன்னாடி மலை போல் ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரிதான், உங்க முன்னாடி மலை போல் ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரிதான், வீழ்த்தவே முடியாது, அது என்னைக்கா இருந்தாலும் கழுத்துக்கு மேல தொங்கக்கூடிய கத்தியாக இருந்தாலும் சரிதான், அது காலுக்கு கீழே இருக்கக்கூடிய கத்தியாக கத்தி படலமாக இருந்தாலும் சரிதான், கவலையே படாதீர்கள் மேஷ ராசி அன்பர்களே, உங்களை காப்பாற்ற முடியும் அன்னை வாராகி இருக்கிறாள். அதற்கு தகுந்த உங்களுக்கு தகுந்தாற் போல வழிபாடுகள் உண்டு. அப்போ காப்பாற்றக்கூடிய வகையில் நீங்க எவ்வளோ பெரிய சிரமத்துல இருந்தாலுமே கூட அதெல்லாம் தாண்டி ஜெயிச்சு வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. குறிப்பா அரசியல் போட்டிகள், அரசியல் எதிரிகள், பதவி போட்டிகள், வியாபார போட்டிகள், வருமான போட்டிகள், அல்லது பேர் புகழ் சம்பந்தப்பட்டது, ஈகோ ப்ராப்ளம், நீயா நானா யார் பார்த்துடலாம், ஈகோ, அதனால வரக்கூடிய போட்டி பொறாமைகள், இப்படி எந்தெந்த வகையிலெல்லாம் சத்துருக்களுடைய உபாதைகள் அதிகமாக உள்ளதோ, அல்லது அவன் செய்யறது தப்புன்னு அவனுக்கே தெரியும், நீங்க எங்கேயோ போறீங்க, எங்கேயோ உழைக்கிறீங்க, எங்கேயோ கஷ்டப்படுறீங்க, யாரு காலிலேயோ விழுந்து ஒரு சுய முன்னேற்றம், உங்களை நம்பி 10 பேரை நீங்க வாழ வைக்கிறீங்க. நீங்க ஒருத்தர் காலில் விழுந்தா தான், நல்லா புரிஞ்சுக்கணும், நீங்க ஒருத்தர் காலில் விழுந்தா தான் நீங்க 10 பேரை வாழ வைக்க முடியும். இதுதான் உண்மை. புரியுதா சார்? நீங்க ஒரு பெரிய முதலாளியா இருங்க சார், இல்லை ஒரு பெரிய அரசியல் தலைவர், ஒரு அமைச்சராக கூட நீங்க இருங்க சார். நீங்க உங்க தலைமைக்கு பணிந்து குனிந்து நேர்மையாக உண்மையாக நடந்து கொண்டா அவங்க உங்களுக்கு சுதந்திரம் கொடுப்பாங்க. அவங்க நீங்க ஒரு 100 பேரை நீங்க வாழ வைக்கலாம். அதை போல மேஷ ராசி என்பர்களே, உங்களுடைய எதிரி அதர்மமாக நடந்து கொண்டாலுமே கூட அந்த அதர்மங்களை எல்லாம் விலக்கி அந்த அதர்மங்களை எல்லாம் விலக்கி ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல் ஃபியூச்சரை கிரியேட் பண்ண போறீங்க. எந்த விதமான பயமும் இல்லாமல் மீதமுள்ள வாழ்நாட்களை அமைத்து கொள்வதற்கான வழிவகை செய்து தரப்படும் இந்த ஜனவரி மாதம். எப்படி மீதமுள்ள உங்க வாழ்க்கைக்கு இன்னொரு 50 வருஷம் இருக்கலாம், இன்னொரு 70 வருஷம் இருக்கலாம், புரியுதா? இன்னொரு 60 வருஷம் இருக்கு சாமி, எனக்கு இப்போ ஒரு 40 வயசு ஆகுது, இன்னொரு 60 வருஷம் நான் இருப்பேன். அப்போ பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த 60 ஆண்டுகளோ மீதமுள்ள வாழ்நாட்களுக்கு துன்பமில்லாத எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய முதல் மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அதே போலத்தான் பதவம், பதவி, பட்டம், பதவி பட்டம், நல்ல போஸ்டிங், உயர்ந்த பதவிகள், கூடுதல் பொறுப்புகள், கூடுதல் ரெஸ்பான்சிபிலிட்டி, நல்ல ப்ரமோஷன்ஸ் லைஃப்பில், ஃபேமிலியில், சொசைட்டியில், நேமில் ஒரு குட் ப்ரமோஷன்ஸ். அதே போல் மைண்ட் வைஸ் அந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குமே, ஆனால் அந்த தொந்தரவுகள், மனக்கவலையோ மனக்குழப்பமோ கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது, அல்லது ஒரு லாங் ஃபியர்னஸ் இருக்குது, அந்த மாதிரி ஒரு ஃபியர்னஸ் இருந்தாலுமே கூட அவையெல்லாமும் விலகக்கூடிய அற்புதமான மாதம் சார். இன்னும் சொல்லப்போனால் இந்த ராகு சுக்கிரன் யாருக்கு லாபம் தெரியுமா? சினிமா துறையை சார்ந்தவர்களுக்கு அதிகப்படியான லாபம். ராகு சுக்கிரன் கலைத்துறையை சார்ந்தவர்கள். அந்த ராகுவும் சுக்கிரனும் குருவுடைய வீட்டில் இணைகிறார்கள். நான் சினிமா துறையில் இருக்கிற சாமி, எனக்கு இவ்வளோ நஷ்டம், ஒரு படம் எடுத்தேன் நஷ்டமாயிடுச்சு, இல்லை நடித்தேன் காசு தரலை, இல்லை எனக்கு வருமானத்துக்கே வாய்ப்பு இல்லாமல் இருக்கு. இந்த ராகு சுக்கிரன் சேர்க்கை குருவுடைய வீட்டில் இணைவதால் இவங்களுக்கு புதனுடைய கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு புதன் ரொம்ப முக்கியம். அப்ப புதன் திரிகோண தொடர்பு, விருச்சிகத்திலிருந்து புதன். இப்ப இந்த காம்பினேஷன் இந்த ஜனவரி மாதம் கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு, சினிமா துறையை சார்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய யோகமாக அமையப் போகிறது. இழந்த செல்வங்களையும் இழந்த பேர் புகழையும் மீண்டும் பெறக்கூடிய வகையில் அற்புதமான முறையில் இந்த ஜனவரி மாதம் அமைகிறது.
ஒரு வரியில் பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மேஷ ராசி அன்பர்களே, நீங்கள் எந்த காலத்தில் இருந்தாலும் மாணவ செல்வங்களாக இருக்கலாம், ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், அல்ல ஒரு உத்தியோகம் செய்யக்கூடியவங்க, ஜாபுக்கு போகக்கூடியவங்களாக இருக்கலாம், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கலாம், ஃபேமிலி உமன்ஸாக இருக்கலாம், அல்லது ஏஜ்டு பர்சனாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்தவரையில் ஜனவரி மாதம் சந்தோஷமாக உங்களுக்கு தொடங்குது, கவலை வேண்டாம் என்பதை சொல்லிக்கொண்டு அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.